அம்மா, அம்மா, நிஷா உள்ள வா. அம்மா, நிஷா.
வாமா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் ஆண்டி, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா. வரதா வந்தால் பகல் நேரத்தில் வரக்கூடாது, அப்படி நைட் நேரத்தில் வந்திருக்கேன்.
காலையிலே வந்துட்டேன் ஆண்டி. அங்கே ஃப்ரெண்டெல்லாம் பார்க்க போனேன்னா அதான் லேட் ஆயிட்டு. நான் சும்மா இவங்கள தான் பார்க்க வந்தேன், இவங்க தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
ஐயா, அதில் என்ன இருக்குமா, பரவாயில்ல இருக்கட்டும் வா. ஏதாச்சும் சாப்பிட்றியா? காப்பி இல்லைன்னா ஜூஸ் ஏதாச்சும் குடிக்கிறியா?
வேண்டாம் ஆண்டி, நைட் ஆயிட்டு அம்மா தேடுவாங்க. நான் சும்மா உங்களை பார்க்க தான் வந்தேன். போயிட்டு வரேன் ஆண்டி.
என்ன வந்தது வராதமா இப்படி உடனே கிளம்புறேன் கிளம்புறேங்க? வா, ஏதாவது சாப்பிட்டு போகலாம்.
வேண்டாம் ஆண்டி, நான் இவங்களை பார்க்கறதுக்கு தான் வந்தேன். இவங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அதெல்லாம் பார்த்துட்டு போக வந்தேன்.
நானும் உங்கள் வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வரலாம் தான் நினைக்கேன். ஆனால் இவ அப்பா தானே சம்மதிக்க மாட்டாங்க. என் அப்பாவை எப்படியா சமாதானப்படுத்திட்டு இந்த வாரத்துக்குள்ளே வாரேனுமா.
சரிங்க ஆண்டி, போயிட்டு வரேன் ஆண்டி. டைம் ஆயிட்டலாம்.
சரிம்மா, நைட் நைட்டில் எப்படி ஒத்தியில போய் தம்பி கொண்டு விடுவான்.
வேண்டாம் ஆண்டி, நான் நடந்தே போயிடுறேன். யாராவது பார்த்தா பிரச்சனை ஆயிரும்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, அவங்க கூட போ. தம்பி கொண்டு விட்டுட்டு வா.
ஆ சரிங்கம்மா.
பாவம், இந்த ரெண்டும் சின்ன வயசுலேருந்து ஒன் போலேயே இருக்குது. எப்படி இந்த பிள்ளையில பிரிக்க மனசு வருது? இவர்கிட்ட எப்படி பேசனே தெரியலையே, சம்மதிப்பாரா என்னன்னு தெரியலையே.
அபி, பூ வச்சதுக்கு அப்புறம் எப்படி உங்க அம்மா வெளியே விட்டுருக்காங்க நைட் நேரத்துல? கொஞ்சம் அங்கே திரும்பி பாரு, எங்க அம்மா அதுலேயே தான் நிற்காங்க பாரு.
நாளைக்கு என் தங்கச்சி வரணும் தான் சொல்லிட்டு இருந்தா. கல்யாணத்தை பற்றி பேசணும்ல, அதுக்கே நேரில் வரணும், உங்ககிட்ட சொன்னால் போதுமே. நல்ல விஷயத்த நேரில் தானே பேசணும். சரிக்கா, நகைலாம் எவ்வளோ எதிர்பார்க்கவே? அதெல்லாம் அவள் கேட்கவே இல்லை. நீ உன் பிள்ளைக்கு போட்டு விடுறதை மட்டும் போட்டு விட, அது போதும். இருந்தாலும் அவிய முறையில் கேட்பாவெல்லாம். அது கேட்கும் போது பார்த்துக்கலாம். அப்படி என்ன அதிகமாகவா கேட்டுற போறா? அப்பெல்லாம் கேட்குற ஆள் கிடையாது என் தங்கச்சி. இல்லைக்கா, சும்மா கேட்டேன், அவ்வளோதான். அபி எப்படி இருக்கா? அவளுக்கு என்ன நல்லா இருக்கா? நான் மரத்தடியில் உட்காந்து பேசிட்டு இருக்கா பாருங்க என் ஃப்ரெண்ட்ஸோட.
ஆமா, அவங்க பழக்கம் பேசிட்டு உள்ள போற நேரத்துல என்னைய கூப்பிடுவாங்க பாரு. ஏய் சோடப்பட்டி, ஏன் வந்ததுல இருந்து பேய் அரைஞ்ச மாதிரியே உட்காந்துருக்கேன்? ஒன்னும் இல்லவ. ஒன்னும் இல்லைன்னு சொன்னாலே ஏதாவது கதை இருக்கு. ஒருவேளை உங்க அக்கா கூட சண்டை போட்டுட்டியா? எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சா? உங்க அக்கா வந்ததுல இருந்தே தான் நீ ரொம்ப டல் ஆயிட்டியம்மா. ஆமா, அந்த நாய் வந்ததுல இருந்து என் நிம்மதியே போச்சு. இனி இன்னைக்கு மிதிச்சு தள்ளி விட்டாவே.
மிதிச்சிட்டாவளா? ஏம்ப?
ஆமா, அந்த நாய்க்கு பைத்தியம், இனி மிதிச்சு தள்ளி விட்டுட்டு. நீ ஏதாட்டும் கூட குறைய பேசிருப்பியா இருக்கும். ஆமா, நீ ஊர்லயே இருந்தானே எதுக்கு இங்க வந்தான்னு கேட்டேன். அப்போ உன்னில மிதிச்சிருக்க கூடாது, கழுத்தை மிதிச்சு கொண்டு இருக்கணும். இனி பார்க்க உனக்கு எப்படி தெரியுது? போ, நான் இதுக்கு இங்க வரைய மாட்டேன். நீ அவளுக்கே சப்போர்ட் பண்ற? ஏட்டி சப்போர்ட் பண்ணல டி, சும்மா காமெடிக்கு சொன்னேன். அப்படியாட்டு நீ சிரிக்க மாட்டியான்னு. நானே ரொம்ப ஆத்திரத்துல இருக்கேன், பெசாட்டி பேரு. நீங்க ரெண்டு பேசிட்டு இருங்க, நான் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். சரி, ரொம்ப கோவமா இருக்கப்போ உங்க வீட்டுல போய் தூங்கு. அந்த நாய் தூங்குன பிறகு தான் நான் வீட்டுக்கே போகணும்னு உட்காந்துருக்கேன். ஏவ இப்ப நாங்க ரெண்டு பேரும் ஒத்தையில தானே இருப்பேன். இருந்துட்டு போறேன். ஒத்தையில இருந்தா மோகினி பேய் வந்து உன்னை தூக்கிட்டு போயிரும். வீட்டுல இருக்கிற பேய்க்கு மோகினி பேய் எவ்வளவு பரவாயில்ல தான்.
நைட் நேரத்தில் எப்படி பிள்ளை வெளியே உட்காந்துருக்க? பூலாம் வச்சாச்சுலாம். சொன்னா எங்கே கேட்குறாக்கா? நான் நிற்கிற வரைக்கும் உட்காந்துருப்பானா, நான் போவையும் பின்னாடி வந்துருவாளாம். சரி சரி, நைட் நேரத்தில் அவ்வளோ வாங்கிட்டு அலைய விடாத, பூவாசம் அடிக்கலாம்.
எங்க கூட்டிட்டு போற?
நைட் டைம்ல அங்கே ஒரு ஜூஸ் கடை, ஐஸ்கிரீம் கடைலாம் இருக்கும், அங்கே போவோன்னு.
ஐயோ,
என்னாச்சு?
என் ஃப்ரெண்டுக்கு அம்மா எல்லாரும் இங்கே தான் நிக்காங்க. ஐயோ, பார்த்தா சீ கேவலமா இருக்குமே.
ஏன் டீ என் கூட தானே வர, இதுல உனக்கு என்ன கேவலம் இருக்கு?
சீக்கிரம் போ, சீக்கிரம் போ, சோபிக்கு அம்மாலாம் நிக்காவே.
என்னமோ அடுத்த ஆள் கூட போறதுக்கு ஏன் இந்த பயப்படு பயப்படுறா?
எனக்கு அது ஒரு மாதிரி இருக்கும்பா. ஐயோ சீ, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அதில் உட்காந்துருக்காங்களே. ஐயோ, பார்த்தா உயிரை வாங்கிடுவாங்களே, கிண்டல் பண்ணி சாவு அடிச்சிருவாங்க. இப்போ நவீன், யார் கூப்பிட்டாலும் நிக்காத, நான் போய்கிட்டே இரு, நான் அப்படியே உன் பின்னாடியே மறைஞ்சுக்கிறேன்.
ஆ சரி சரி.
ஏட்டி, அங்க பாருங்க ஸ்ருதிய. ஸ்ருதியா? அவ எதுக்கு இங்கிட்டு வர போறா?
பாருட்டி, இவனை பிடிக்கல பிடிக்கல சொல்லிட்டு வண்டியில எப்படி சிரிச்சு சிரிச்சு பல்ல கட்டிட்டு போயிட்டு இருக்கா. நம்மள பார்த்தோன்னு குனிரா பாரு. ஆமாட்டி, இவன் ரொம்ப தான் நடிக்கா. இன்னைக்கு இவளை விடக்கூடாது. வாங்கடி. ஏட்டி சும்மா இருக்கட்டி, சந்தோஷமா இருந்துட்டு வரா. பாக்கிறதுக்கே அழகா இருக்க வர இவள் அழகா சிரிச்சுக்கிட்டே போறா. சிரிச்சுக்கிட்டே போறா. அவன் நம்மள பார்த்துட்டுன்னு ஒளிஞ்சிட்டு போறான். வண்டியை போய் மறைங்க. இங்க மறைக்க வேண்டாம், எங்க அம்மா அவளை ஏதாவது சொல்லுவாங்க. கொஞ்சம் நம்ம பின்னாடி ஓடி போய் மறைப்போம். சீக்கிரம் சீக்கிரம் எந்திங்க, வண்டி வேற போகுது. வண்டி இப்படி கூடி தானே போகணும், நம்மளை தாண்டி எப்படி போகுதுன்னு பாப்போம். பாவம் டி, ஆசையா இன்னைக்கு தான் வெளியே வந்திருப்பாளா இருக்கும். ஏன் அவளை இப்படி மறைக்கீங்க, போயிட்டு போறா. உனக்கு என்ன, சும்மா கிண்டல் தானே பண்றோம். என்ன அவளை பிடிச்சா அவங்க அம்மா கிட்டே மாட்டி கொடுக்கும். ஆமா பிங்கி, உனக்கு ஆசையா இருந்தா நீனு போ.
ஸ்ருதி, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நடு ரோட்ல வந்து நிக்காங்க.
ஐயோ, நம்மள பாத்துருப்பாளுகளா இருக்கும், அதனால தான் வந்து நிப்பாளுங்க. நீங்க பாட்டுக்கு சருன்னு போயிருங்க, நான் உங்க பின்னாடி அப்படியே மறைஞ்சுக்கிறேன்.
பாப்பா கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
வண்டியை நிப்பாட்டுங்கண்ணே, உங்களுக்காண்டி தான் ரோட்லயே நின்றுட்டு இருக்கோம்.
ஏன் பாப்பா?
உங்களுக்கு நாங்க யாருன்னு அவ்வளவா தெரிஞ்சுக்க வாய்ப்பில்ல. பின்னாடி ஒருத்தி உட்காந்துருக்காளே, அவளுக்கு எங்களை நல்லா தெரியும். கொஞ்சம் இறக்கி விடுங்களா? எக்ஸ்கியூஸ் மீ மேடம், முதல்ல தூக்கி இந்த வண்டியை விட்டு இறக்கு. எப்படி உட்காந்துருக்கா பாரு. என்ன நீங்க கொஞ்ச நேரம் வண்டியை அந்த ஓரமா வச்சுட்டு நின்னுங்க. ஏ டீ விடுங்க, டீ விடுங்க, டீ கீழே விழுந்துற பாரு. பாத்தியா, பல நாள் திருட ஒரு நாள் அம்பிடுவான். அம்பிட்டுக்கிட்டியா எங்ககிட்ட? சரியான ஆள் தான் பண்ணினு நல்லா டெய்லி ஊர் சுத்திக்கிட்டு நல்லா பேசிக்கிட்டு எங்கிட்ட கேட்டா அவிய பிடிக்காது, அவிய கூட நான் பேச மாட்டேன். என்ன சீன் பட்டா இன்னைக்கு மாட்டிக்கிட்டியா?
பாப்பா
என்னண்ணே
அவ என் கூட வந்ததே இல்லம்மா, ஜாஸ்தி பேசினதே இல்லை. இன்னைக்குதான் முத முத என் கூட வாரேன்னு நான் கூப்பிட்டோன்னே இப்படி காரியத்துக்கு எடுத்துட்டீங்களே.
பாத்தீங்களா, நீங்களும் அவளுக்கே சப்போர்ட் பண்றீங்க. ஏ உண்மையிலே இன்னைக்கு தான் முத முத அவிய கூட வண்டியில போனேன். ஏன் இப்படி பண்றீங்க? அப்படியானே?
ஆமா பாப்பா, நான் தான் சொல்றேன்ல, அவ என் கூட ஜாஸ்தி பேச கூட மாட்டா. எப்ப பார்த்தாலும் ஏசிக்கிட்டே தான் இருப்பா. இன்னைக்குதான் கொஞ்சம் சிரிச்சா. நீங்க பாத்துட்டீங்களா? இனிமே அண்ணி ஏசிக்கிட்டே எல்லாம் இருப்பா.
அதெல்லாம் ஏச மாட்டானே, நாங்க தானே ஒன்றும் சொல்ல மாட்டான். என்ன இந்த நைட் நேரத்துல எங்க போறதுக்கு பிளான் பண்ணிருக்கீங்க?
இல்ல பாப்பா, பிளான்லாம் இல்ல. அவ எங்க வீட்டுல இருந்தாதான் உங்க வீட்டுல கொண்டு விட போறேன்.
அவங்க வீட்டு சைடு இருந்து தானே நீங்க வந்த மாதிரி இருந்துச்சு. உன் ஆளுக்கு ஒரு பொய் கூட சொல்ல தெரியலவே, இதெல்லாம் வச்சுட்டு நீ என்ன பண்ண போற? ஏட்டி சும்மா ஒரு ரவுண்டு போடணும்னு ஆசையா இருந்துச்சு, அதான் போனேன். வீட்டுல எங்க அம்மா இல்லை, எங்க அம்மா இருக்க வீட்டுக்கு போன விடுங்க டி. உடனே ரவுண்டு வந்துட்டு எதுக்கு வீட்டுக்கு போறா? ஒரு ஐஸ்கிரீம் ஜூஸ் ஏதாவது குடிச்சிட்டு போக வேண்டியதானே?
அதுக்கு நீங்க விடணும்ல, விட்டாதானே அப்படியே சீக்கிரம் குடிச்சிட்டு அந்தால போலாம்.
ம் அதுவும் கரெக்ட் தான். சரி, அது அம்மா வரக்கு என்னால் ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டில் கொண்டு விடுங்க. இவளை நாங்கள் நாளைக்கு பார்த்துக்கிறோம். இவ நாளைக்கு சாயங்காலம் நாலு மணிக்கு நம்ம எப்போ மீட் பண்ணுவோம் குளத்தங்கரை அங்கே வரேன்னா. நாளைக்கு எனக்கு வேலை இருக்குவே, நாங்கள் கிண்டல் பண்ணுவோம்னு சொல்லித்தானே நீ வரமாட்டேங்க, வெளுத்துருவேன், மரியாதையாக வந்து சேர்ந்துடுறேன். சரி வரேன், நீங்கள் போங்க, நான் போகிறேன். சீக்கிரம் வண்டி எடுங்க. ஏட்டி யார்கிட்டையும் மூணு பேரும் இப்படி நின்று பார்த்துட்டே இருக்கே, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நீங்கள் போங்க. நீ பைக்ல ஏறி உட்காந்து போற அழகை நாங்கள் ரசிக்க வேண்டாமா? ஏ நீலாம் உன் ஃபியான்சி கூட போகும்போது நான் இப்படியே பார்த்துட்டு இருக்கேன், ஏன் இப்படி பண்றீங்க? போங்கவே. மரியாதையா ஏறி உட்காந்து பேரு, இல்லைன்னா வீட்டுக்கு போக லாட் ஆயிரும். இல்லைன்னா நீனும் நின்றுக்கிட்டே இருப்ப, நாங்களும் இங்கே தான் நின்றுக்கிட்டே இருப்போம். மரியாதையா ஏறி உட்காரு. என்னவே ஒன் சைடு உட்காருதா? வரும்போது டபுள் சைடு தானே போட்டு வந்தா, அதே மாதிரி உட்காரு. போங்க டி, போயிட்டு வரேன்னா பாய். சும்மா தோல்ல கை வச்சு பிடிச்சிட்டே போ, நாங்க ஒன்றும் தப்பா நினைக்க மாட்டோம். வண்டியை எடுங்க, எங்க நிக்க நிக்க இவங்க ஓட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. சுதிக்கு என்ன வெக்க வருது? அவரோட ஆள் கூட இருந்தாலே தன்னால எல்லாருக்கும் வெக்க வந்துடும் போலண்ணே. நாளை பின்ன நீ இப்படிதான் கல்யாணம் ஆன பிறகு மேலே முடிச்சுக்கிட்டு போவேன், அப்ப நாங்க கிண்டல் பண்ணுவோம்ல. நான்லாம் இவ்வளவு வெக்கப்பட மாட்டேன்ப்பா. பாப்போம் பாப்போம். ஏ அபி, அந்த எங்க அம்மா கூப்பிட்டாச்சு. ஏட்டி நான் போயிட்டு வரேனே, பாய். ஏட்டி சோடாப்பட்டி ஒழுங்கா வீடு போய் சேரு. ம் சரி பாய். போமா நம்மளும்? ம் வாட்டி.